பழங்குடியினர் விடுதலை இயக்கம் என்னுடைய மக்களுக்கு என்னுடைய மக்களுக்கு வழி எதுவாக இருந்தாலும், எந்த உரிமையாக இருந்தாலும், எங்கே வேணாலும் யாரை வேணாலும் எதிர்த்து போராடி நான் தட்டி கேட்பேன், உரிமைகளை வாங்கி கொடுப்பேன்ட்டு தன் மக்களுக்காக எந்நேரமும் போராடி கொண்டிருக்கும் கனத்த குரலோன். இன்னிலேருந்து உங்களுக்கு நான் அந்த பேர் சொல்கிறேன், ஏன்னா உங்களோட பேச்சே ரொம்ப கணீர் கணீர் தான் இருக்கும். அத்தகையதோர் சிறப்பு வாய்ந்த பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் மா.ஏகாம்பரம் அண்ணா அவர்களை மேடைக்கு வருமாறு அட்வான்ஸ்.
அவையில் உள்ள அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். உழுபவன் கணக்கு பார்த்தால் உழுத கூலி கூட மிஞ்சாது. உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம், ஊனுண்டு உறங்கோரை நிந்தனை செய்வோம் என்ற சொல்லுக்கு எப்பொழுதும் வித்தாக அமைகின்ற இந்த உலகம் என்று அடியோடு ஒரே ஒரு உயிர் கூட இல்லாமல் அழிகிறதோ அன்றுதான் விவசாயம் அழியும். அதுவரை எவ்வளோ பெரிய கொம்பன் நினைத்தாலும், எத்தனை தனியார் நிறுவனங்கள் வந்தாலும், பீசா பர்கர் என்று புது புது உணவு வகைகள் வந்தாலும் விவசாயத்தை அழிக்கவும் முடியாது, அதை அடியோடு மண்ணோடு மண் தோண்டி புதைக்கவும் முடியாது என்பதுதான் உண்மை. பசி இருக்கும் வரை உணவு இருக்கும். பசி இல்லாத யாரா இருக்காங்களா? மனிதமல்ல, எல்லா உயிருக்குமே சொல்றேன், எல்லா உயிருக்கும் கட்டாயம் பசி இருக்கும். அப்ப பசி இருக்குன்னா கட்டாயம் உணவும் தேவைதானப்படும். அத்தகையப்பட்ட உணவில் எத்தனை எத்தனை வகைகள் இருக்கிறது. அப்பப்பா ரெண்டு லட்சம் அரிசி வகைகள் இருக்கிறது. எங்கப்பா அரிசி தோன்றுச்சு? சும்மா இருக்க முடியுமா? ராஜா அண்ணன் கூப்பிட்டுட்டு அப்படியே போய் நம்ம பேசிட்டு வந்துட முடியுமா? அதை கொஞ்சமாவது போய் தேடணும்ல. அரிசி எப்ப உருவாச்சு, எந்த நாட்டில் உருவாச்சுன்னு சும்மா போய் தேடி ஒரு ஒரு மணி நேரம் போய் தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், எந்த யூடியூப்லையும் காணா, எந்த கூகுள்லையும் காணா, எதுலுமே அரிசி எங்க உற்பத்தி ஆச்சுன்னே சொல்லவே முடியல. நெல் இந்த இடத்துல தாங்க உற்பத்தி ஆச்சு அப்படின்ற ஒரு நிலையை கண்டுபிடிக்கவே முடியல. கீழடியில சொல்றாங்க எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்திலே அரிசி இருந்தது என்று சொல்றாங்க. சீனாவில போய் சொல்றாங்க ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே அங்கு நாங்கள் பயிரிட்டோம் என்று சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. என் தாத்தா என் முப்பாட்டெல்லாம் வந்து எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு மூணு வேளையும் சோறை தான் சாப்பிடுவாங்க. இட்லி தோசை வேணும்னா பொங்கல் தீபாவளிக்கு தான் அந்த இட்லி தோசையை வந்து பார்க்க முடியும். அதை விட எங்க அம்மா அதை நெல்லை குத்தி அதை ஊற வச்சு அதை கையில கூட்டு அரைச்சி நைட்டு ஃபுல்லா எங்களை தூங்க வைக்காம தொல்லை கொடுத்து எப்பா இதை தள்ளுறா அதை தள்ளுறான்னு சொல்லுவாங்க. அப்பதான் அந்த இட்லி தோசையை கண்ணால பார்க்க முடியும். எங்க அப்பாவுக்கு சுகர் கிடையாது, எங்க அப்பாவுக்கு பிபி கிடையாது. தொண்ணூத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எங்க அப்பா சும்மா எம்ட மாரி தான் இருந்தார். மூணு வேளையும் சாப்பாடு தான் சாப்பிட்டார், சோறு தான் சாப்பிட்டார். ஆனால் இன்று இருக்கின்ற இந்த விஞ்ஞான உலகம் என்று சொல்கின்றமே, ஒரே ஒரு மாத்திரையை போட்டா மூணு மாசத்துக்கு சாப்பிட தேவையில்லைன்னு சொல்லிட்டு விஞ்ஞானம் சொல்லுதான். ஒரு மாத்திரை போட்டுனா மூணு மாசத்துக்கு சாப்பிட தேவையில்லையா? அப்புறம் கக்கா பிக்காலாம் எப்படி போவாருன்னு தெரியல. இதே நம்மளை எப்படியெல்லாம் இவனு நம்மளை வந்து முண்டமா ஆக்குவதற்கான எவ்வளவு பெரிய பணிகளை செய்கிறார்கள். அதையெல்லாம் எப்படா முறியடிக்க போறோம்னா, ராஜா மாதிரி ஒருத்தன் எங்கேயோ ஒரு மூலையில கட்டாயமா இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும், இந்த மண்ணில் உள்ள விதைகளை பாதுகாக்க வேண்டும், அதை நம் எதிர்கால சங்கதியிடம் நாம் போய் ஒப்படைக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு நெல் இருக்கு, இப்படியெல்லாம் ஒரு அரிசி இருக்கு, போய் தேடி கண்டுபிடிடா. சும்மா பார்க்கறதுக்காக நம்ம சொல்றாங்கல்ல. ஒரு சில நெல்லை இதுல நான் போய் தேடும் போது எனக்கே ஆச்சரியமாகுது. என்னது, இதை ராஜா மட்டும்தான் சாப்பிடுவாரா? சாமானிய மக்கள் பயிரிடுறான் பாரு, அந்த ராஜாவுக்கு வேலை செய்யறவன் போய் சாப்பிட்டா கூட எடுத்துன்னு கூட போக முடியாது, அவர் அங்கேயே தீர்த்து கட்டுவாங்களாம், கொன்னு விடுவாங்களாம். அப்ப எவ்வளவு பெரிய சிறப்பான அரிசிகள் இங்க இருக்கு. இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு, எண்ணற்ற தம்பதியர்களுக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் குழந்தையே இல்லை. எங்க பார்த்தாலும் புதுசா ஹாஸ்பிட்டல் எங்க பார்த்தாலும் திறந்து விட்டான். ஒரு காலத்துல இந்தியாவுல நாம் இருவர் நமக்கு இருவர் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்தது நாம் இருவர் நமக்கே இன்னொருவர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒவ்வொரு மூலையிலையும் ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல், எங்களிடம் வாங்கள் உங்களுக்கு நல்ல குழந்தை பெற்று தரப்படும், எங்களிடம் வாங்கள் உங்களுக்கு அற்புதமான அழகான ஆண் குழந்தை வேண்டுமா பெண் குழந்தை வேண்டுமா, நாங்கள் இருக்கிறோம், எங்க அப்பா அம்மா தான் எங்களை பெத்து போட்டுக்கிறாங்கன்னு சொல்றான். ஆனால் இந்த ஆண்மையை வித்தை மிகப்பெரிய அளவுக்கு வித்தாக இருப்பதற்கு தனி அரிசி உண்டு. தினந்தோறும் காலையில் அந்த அரிசி தண்ணியை குடித்தாலே போதும், அவன் வாழ்வு முழுவதற்குமே இன்பமாக வாழக்கூடிய அளவிற்கு சக்தி அதில் இருந்திருக்கிறது. இதையெல்லாம் நம்மள்ட்ட இந்த மறைக்கிறான். அப்பா குழந்தை பெக்கிறாங்களா பெண்கள், அதுக்கு ஒரு தனி அரிசி இருக்கு. அதை ஆத்தா இடிச்சு அது கூட வெல்லம் சேர்த்து அது கூட பயிர் சேர்த்து உண்டை பிடிச்சி கொடுத்தாங்கன்னா புளிய எகுத்து நிக்கிற அளவுக்கு சக்தி வருமா. அந்த அளவுக்கு அதுல ஒரு அரிசி வேண அவ்வளோ பேர் அரிசி இருக்கு. இப்ப பெண்கள்லாம் சொல்றாங்களே எங்களுக்கு முடி கொட்டி போதுங்க, பொடுகு வந்து போதுங்க அப்படியெல்லாம் சொல்றாங்களே, அதற்கு மருந்தாக அரிசி இருந்திருக்கிறது.
உடம்புல தோல் நோய் வருதுங்க, அதற்கு ஒரு அரிசி இருந்திருக்கிறது. இப்படி இந்த மண்ணில் கிடைக்கக்கூடிய பொக்கிஷமாக லட்சோப லட்ச அரிசி வகைகள் இருந்திருக்கிறது. இந்த மக்களை பாதுகாத்திருக்கிறது, இந்த செல்வங்களை பாதுகாத்திருக்கிறது, இந்த விவசாயத்தை பாதுகாத்து வைத்திருந்திருக்கிறது. ஆனால் முட்டாள் அறிவில்லாதவன் அறிவாளி போல் சொல்லிக்கொண்டு, முட்டாள் அறிவில்லாதவன் அறிவாளி போல் சொல்லிக்கொண்டு உனக்கு தொண்ணூறு நாள்ல நல்ல சாப்பாடு தர அரிசி தரேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வகையை கொண்டு வந்து விரை விரைவாக வேக வேகமாக அதை விளைய வைத்து அதில் உள்ள சத்துக்களை எல்லாம் நார் சத்துக்களை எல்லாம் குறைய வைத்து இன்று ஏதோ ஒரு மூளைக்கு ஏதோ ஒரு விதத்திற்காக பசி அடங்கிவிட்டால் போதும், அந்த பொழுதுக்கு பசி இல்லாமல் இருப்பதற்கு ஏதோ ஒரு அரிசியை கொடுத்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு நம்மளை வந்து கொன்னு குவியறான். ஒரு வருடம் வளைந்த அரிசி எப்படி இருக்கும்? ஆறு மாதம் வளைந்த நெல் எப்படி இருக்கும்? இன்னைக்கு மூணு மாசம்ன்றா தொண்ணூறு நாள் என்றா அப்புறம் எழுபது நாள் அறுபது நாள்ல கூட அரிசி வளையுதுன்னு சொல்றான். விஞ்ஞானம் இந்த மக்களை பாதுகாப்பதற்கு இருக்க வேண்டுமே தவிர இந்த மக்களை மண்ணோடு அழிப்பதற்கு இருக்கக்கூடாது. விஞ்ஞானம் வளர்ச்சி அடைய இருக்க வேண்டுமே தவிர இந்த மக்களை மகடுகாக ஆக்குவதற்கான வளர்ச்சியாக இருக்கக்கூடாது. விஞ்ஞானம் இந்த நாட்டுடைய வளர்ச்சியில் பங்கேற்பாக இருக்க வேண்டுமே தவிர இந்த மக்களை கொண்டு குவிப்பதற்கு இருக்கக்கூடாது. எது விஞ்ஞானம்? எங்களை எல்லாம் சீக்கிரமா சாவடிக்கிறியா, அதான் விஞ்ஞானமா? எங்க தாத்தா தொண்ணூறு வயசுல நூறு வயசுல செத்தான். இன்னைக்கு அறுபது வயசுல நீ கை காலோட நல்லா நடந்தாலே பெரிய விஷயம் என்று சொல்ல அளவிற்கு இன்று விதைகளையும் உரங்களையும் எங்களை மாற்று விதமாக மாற்றி இருக்கிறார். எனக்கு நல்லா தெரியும், மாட்டு சாணியையும் பன்னி சாணியையும் பொறுக்கி எட்டு வந்து ரோட்ல காய வச்சு அதை மாவா அரைச்சு கரும்புக்கு நெல்லுக்கு கொண்டு போய் போடுவாங்க. அதற்குள்ள சத்து யாராலுமே கொண்டு வர முடியாத அளவுக்கு இருந்தது. எனக்கு தெரியும், விவசாயத்துல அந்த செடியோட பேர் தெரியலனா கூட விவசாயம் பண்ணி முடிச்சு ஒரு மாசத்துக்கு அந்த பயிரை நல்லா பெருசா வளைய வைப்பாங்க. அதுக்கப்புறம் அதை டிராக்டரையோ உழுவையோ ஓட்டி மண்ணுக்கு உரம் ஆக்கிடுவாங்க. பிறகுதான் அதில் பயிரிடுவார்கள். அது மண்ணுக்கு உரம். அது உரம் மட்டுமல்ல, நாளை விளையக்கூடிய நெல்லுக்கும் அரிசிக்கும் மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். அது சாமானிய மக்கள் சாப்பிடும் பொழுது வலுவாக இருக்கும். அரிசி ஒன்றுதான் எல்லோருக்கும் பொதுவானதாக இருந்தது. அரிசி ஒன்றுதான் சமநிலையை ஏற்படுத்தும் விதமாக இருந்தது. ஏழையும் அங்கே அரிசி தான் சாப்பிடுவான், இருக்கப்பட்ட கோடீஸ்வரனும் அன்று அரிசியை தான் சாப்பிடுவான். அப்படியாப்பட்ட உணவுகளை, அப்படியாப்பட்ட நம்முடைய பாரம்பரியத்தை இன்று கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து வருகிறார்கள். இன்னும் பார்த்தோம்னா, நேத்து கூட என்னோட துணைவியார் நானும் வில்லியனூர்ல இருந்து பாகூர் போறோம். பாகூர் என்றாலே நெல் களஞ்சியம் என்று போற்றக்கூடியவர்கள். பாகூர் என்றாலே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும் என்று சொல்வார்கள். பாகூர் என்றாலே நம் பார்க்கும் பொழுது நம் மனதை இழுக்கும் முறை, கண்ணுக்கு எட்டியதூர் பச்சை பசேன்னு இருக்கும். கரெக்டா அந்த கரிக்கலாம் பக்கம் தாண்டி கொஞ்சம் தூரம் போனோம்னா இடதுபுறம் கிட்டத்தட்ட ஒரு காணிய சுத்தமா இது பண்ணி காம்பவுண்டு போட்டு பிளாட் போட்டாங்க போலக்குது.
அங்க அப்படியே வண்டியை நிறுத்தி ரெண்டு நிமிடம் நிச்சயமா என் கண் கலங்கிட்டு தான் நான் போனேன். எனக்கு நல்லா தெரியும். இப்படியே வீடு கட்டுவதற்கும் கம்பெனி உருவாவதற்கும் தொழிற்சாலைகள் உருவாவதற்கும் இந்த நிலங்கள் எல்லாம் அழித்து விட்டால் விவசாயம் என்னமாகுமோ? என் எதிர்காலம் இந்த அரிசி என்ற ஒன்றை பார்க்காத போய்விடுமோ? சாப்பாடு என்று ஒன்று இல்லாமல் போய்விடுமோ? மருந்து மாத்திரையை மட்டுமே சாப்பிட்டு என்னுடைய எதிர்காலம் வீணாகி போடுமோ என்று எண்ணக்கூடிய மனநிலை கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இதையெல்லாம் மாற்ற வேண்டும். இங்கு வாருங்கள், என்னிடம் எனக்கு தெரிந்ததை நான் நாலு பேரிடம் சொல்லித் தருகிறேன், எனக்கு உள்ள அறிவை நான் நாலு பேரிடம் சொல்லிக் கொடுக்கிறேன் என்றுதான் Kalam Vidhaigalin Virucham சமூக இயக்கம். இந்த சமூகத்தில் நடக்கின்ற அத்தனை அநீதிகளையும் தட்டி கேட்கக்கூடியவர், தட்டி பேசக்கூடியவர், யாருக்கும் எதற்காகவும் அச்சப்படாமல் பயப்படாமல் எதிர்த்து துணிந்து நின்று செய்யக்கூடியவர். அதை நான் தொடர்ந்து பார்க்கக்கூடியவன். அரசு அலுவலகங்களில் நடக்கின்ற தவறாக இருந்தாலும் சரி, அதிகாரிகள் செய்கின்ற தவறாக இருந்தாலும் சரி, ஆட்சியாளரே செய்கின்ற தவறாக இருந்தாலும் சரி, இதுபோல் கண்ணுக்கு தெரியாமல் விவசாயத்தை அழிக்கின்ற தவறாக இருந்தாலும் சரி, அதை சுட்டி காட்டுவது என்னுடைய கடமை, அதை தட்டி கேட்பது என்னுடைய கடமை என்று எப்பொழுதுமே முதற் களப்பணியாக நிற்கக்கூடியவர். ராணுவத்தில் பணி செய்தவர்களுக்கும் நான் பாராட்ட வேண்டும். விவசாயம் கீழ்தோண்டி இருக்கின்ற விவசாயத்திற்கும் என்னுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று எப்போதும் திகழக்கூடிய என்னுள் இருந்து என்னை வழிநடத்தக்கூடிய என்னுடைய ராஜா அண்ணன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய ரேகானி அவர்களுக்கும் இத்தருணத்தில் உண்மையாகவே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நீங்கள் செய்கின்ற பணி இன்றைய தலைமுறை பாராட்டுதோ இல்லையோ, நீங்கள் செய்கின்ற பணி இங்கே இருக்கிறவர்கள் பாராட்டுறார்களோ இல்லையோ, எதிர்கால சங்கதி ஏதோ ஒரு மூலையில் ராஜா ஒருத்தர் இருந்தார், இது போன்ற நெல் விதைகளை காண்பித்தார், நாளைய சமுதாயத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தார் என்பதை நிச்சயம் ஒரு நாள் சொல்லும் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இறந்தாலும் இந்த மண்ணில் விதையாக ஏதோ ஒரு மூலையில் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள் இருப்பீர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி இடம் சார்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கனத்த குரலோடு ரொம்ப அழகான ஒரு உரை வழங்கிய அண்ணா அவர்களுக்கு நன்றி.